மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Welcome to Kavi news. இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, தமிழக அரசு உத்தரவு என்ற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பானது வெளியாகி இருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டங்களில் உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகள் தினம் தினம் வெளியாகி கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் எந்த மாவட்டத்திற்கு இந்த விடுமுறை அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளை ஆகஸ்ட் ஆறு செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு இந்த உள்ளூர் விடுமுறையை அறிவித்திருக்கிறார் மாவட்ட ஆட்சியர். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் ஆடிப்பூரம் விழாவை ஒட்டி இந்த உள்ளூர் விடுமுறை அறிவிப்பானது வெளியாகியிருக்கிறது. அன்றைய தினம் பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் இயங்காது என செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான அனைத்து தகவல்களையும் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.